நன்றி. நீர்வளத்துறையினுடைய முதன்மை தலைமை பொறியாளர்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீர்வளத்துறை சார்பாக எட்டு மாவட்டங்களில் ரூபாய் எண்பத்தி மூணு கோடியே பத்தொன்பது லட்ச லட்சம் செலவில் முடிக்கப்பட்டுள்ள தடுப்பணைகள், அணைக்கட்டுகள், கால்வாய்கள் மறு கட்டுமானம் மற்றும் வெள்ளத்தடுப்பு சுவர், புதிய குளம் மற்றும் புதிய அலுவலக கட்டிடம் ஆகிய பத்தொன்பது திட்டப்பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நீர்வளத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீர்வளத்துறை சார்பில் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பு முடிவற்ற திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திட்டப்பணிகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். நீர்வளத்துறை சார்பில் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பு முடிவுற்ற திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திட்டப்பணிகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் உள்ளார். இந்துமதி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. சென்னை சென்னை தலைமை செயலகத்தில் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நீர்வளத்துறை சார்பில் எண்பத்தி மூணு கோடி பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பணைகள், புனரமைக்கப்பட்ட வாய்க்கால்கள், அணை மறு கட்டுப்பாட்டு கட்டுமான பணி, புதிய குளம், புதிய அலுவலக கட்டிடம் உள்ளிட்ட பத்தொன்பது முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்திருக்கிறார் தற்போது. மேலும் தமிழக தமிழ் திரையுலகில் சிறந்து விளங்கிடும் வாழ்நாள் சாதனையாளர்களை போற்றி பாராட்டிடும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை கவிஞர் திரு முகமது மேத்தா அவர்களுக்கும் பின்னணி பாடகி திருமதி பி சுசீலா அவர்களுக்கும் வழங்கி சிறப்பி சிறப்பித்திருக்கிறார். மேலும் இந்து சமய அறநிலைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் ஒரு கால பூசை திட்ட திருக்கோயில்களில் பணிபுரிந்து வரும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களின் மேற்படிப்பிற்கான கல்வி உதவித் தொகையாக ஐநூறு மாணவர்களுக்கு மொத்தம் ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கிடும் அடையாளமாக பத்து மாணவர்களுக்கு தலா பத்தாயிரத்திற்கான வங்கி வரைவோலைகளை வழங்கியிருக்கிறார். மேலும் முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் ஒன்றிய அரசின் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் ரா கோபிநாத் மற்றும் கே முரளிதரன் ஆகியோரை சந்தித்து விருதுகளை காண்பித்து வாழ்த்து பெறுகிறார். இது இந்நிகழ்ச்சிகளானது தலைமைச் செயலகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணவேணி.
சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திட்டப்பணிகளை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இந்துமதி.